Gregorian நாட்காட்டியை பின்பற்றும் பெரும்பாலான நாடுகளில் இன்றைய தினம் ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் கொண்டாட்டங்கள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் இலங்கையிலும் புத்துணர்வுடன் மக்கள் புது வருட பிறப்பை கொண்டாட்டங்களுடனும் வான வேடிக்கைகளுடனும் மற்றும் சமய வழிபாடுகளுடனும் சிறப்பாக வரவேற்று வருகின்றனர். அதன்படி நாடளாவிய ரீதியிலுள்ள சர்வமத வணக்கஸ்தலங்களில் புத்தாண்டை முன்னிட்டு விசேட வழிபாடுகள் இடம்பெற்றன.
அனைத்து ஆண்டவரிடம் மனமிறங்கி மன்னிப்பு வேண்டும். நம்மை நித்திய வாழ்விற்கு.
திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய.
இதனிடையே புத்தாண்டை புதுப்பொலிவுடன் ஆரம்பிக்கும் முகமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கடமைகளை ஆரம்பித்தல் பொறுப்பேற்றல் நிகழ்வானது அரசாங்க சுற்றுநிரூபத்தின் அமைவாக இன்று சகல அரச நிறுவனங்களிலும் முன்னெடுக்கப்பட்டது.
சுபீட்சம் மிகு புத்தாண்டின் இவ்வாறு தடம் பதிக்கின்றது.
அநியாயமாக கொல்லப்பட்ட அப்பாவி பொது.
இதேவேளை பிறந்துள்ள புத்தாண்டை புத்துணர்ச்சியுடன் வரவேற்கும் நிகழ்வு கொழும்பு கிராண்ட்பாஸில் அமைந்துள்ள Virakesariயின் அலுவலகத்தில் எக்ஸ்பிரஸ் நியூஸ் பேப்பர்ஸ் நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் குமார் நடேசன், பிரதம நிறைவேற்று அதிகாரி செந்தில்நாதன் உட்பட சிரேஷ்ட கனிஷ்ட முகாமையாளர்கள் மற்றும் ஊழியர்களின் பங்கு பற்றலுடன் மிகவும் சிறப்பாக இன்று இடம்பெற்றது.
அதனுடைய தொகையை விட சதவீதம் வழங்கப்படுகிறது. அடுத்து பெற்றிருக்கின்றார். எனவே அவரும் கூட எமது நிறுவனத்தின்.
மேலும் உலகின் பல்வேறு நாடுகளிலும் புத்தாண்டை மிகவும் கோலாகலமாகவும் புத்துணர்ச்சியுடனும் வரவேற்று வருகின்றவை குறிப்பிடத்தக்கது.
டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மறுவாழ்வு, மீட்பு மற்றும் மறுகட்டமைப்பு முயற்சிகளை மேற்பார்வையிடும் ஜனாதிபதி பணிக்குழுவை நிறுவுவதற்கான விசேட வர்த்தமானியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று திகதியிடப்பட்ட இந்த வர்த்தமானி அறிவிப்பில் பேரிடருக்கு பிந்திய வழிமுறைகளை ஒருங்கிணைத்தல், நிறுவன முயற்சிகளை ஒழுங்குபடுத்துதல் மற்றும் சூறாவளிக்கு பிறகு மறுகட்டமைப்பு திட்டங்களை திறம்பட செயல்படுத்துவதை உறுதி செய்தல் ஆகிய விடயங்களுக்காக இந்த பணிக்குழு அமைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்த பணிக்குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த அமைப்பில் அமைச்சரவை அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், மாகாண மட்ட அதிகாரிகள் மற்றும் முக்கிய அரசு நிறுவனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் மூத்த பொது பணியாளர்கள் உள்ளடங்கியுள்ளனர். வர்த்தமானியின்படி குறித்த பணிக்குழு பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு முயற்சிகளை விரைவுபடுத்த பிற பங்குதாரர்களுடன் இணைந்து செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் பதினைந்தாயிரத்து ஐநூறு புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் இலக்கை அடைவதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படும் என வீடமைப்பு, நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் சுசில் ரணசிங்க தெரிவித்தார். புத்தாண்டுக்கான கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வு இன்று காலை வீடமைப்பு, நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சில் இடம்பெற்றது. இதன்போது அரசு சேவை பிரமாணத்தை மேற்கொண்ட பின்னர் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
ඉඩමත් නැති වෙච්ච ජනතාව සඳහා, පවුල් සඳහා අපි ඉඩමක් දෙනවා රජයෙන්, නැත්නම් ඔවුන්ට ඉඩමක් මිලදී ගැනීම සඳහා වන්දියක් යෝජනා කරලා තියෙනවා. ඒ වගේම තමයි ඔවුන්ට රජයෙන් ලැබෙන ඉඩමේ නැත්නම් ඔවුන් හොයාගන්න ඉඩමේ නැත්නම් ඔවුන් පදිංචිව හිටපු ඉඩමේ නිවස ඉදි කරගන්න පුළුවන්. ඒ ඉදි කරගන්න බැරි නම් අපි රජයෙන් නිවාසයක් ඉදි කරලා දෙන්න විකල්පයක් අපි යෝජනා කරලා තියෙනවා. ඒ නිසා අපි දෙදහස් විසිහයට ප්‍රවිෂ්ඨ වෙන්නේ ජාතික නිවාස වැඩසටහන දෙදහස් විසිහයේ නිවාස පහළොස් දහස් පන්සීයකට වැඩිය නිවාස ඉදිකිරීමේ ඉලක්කය සහිතව තමයි අපි ප්‍රවිෂ්ඨ වෙන්නේ.
பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் கடந்த கால இழப்புகளை ஈடு செய்யும் வகையில் அமைச்சு செயற்படும். அனர்த்தங்களினால் வீடுகளை இழந்த மக்களுக்கு நட்டஈடு வழங்குவதோடு அவர்களுக்கு புதிய வீடுகளை அமைத்துக் கொடுப்பதாக அரசாங்கம் உறுதியளிக்கிறது. திட்டமிட்டபடி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் பதினைந்தாயிரத்து ஐநூறு வீடுகளை கட்டியெழுப்பும் இலக்கை நாம் நிச்சயம் அடைவோம் என அவர் தெரிவித்தார். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட பிரதி அமைச்சர் டி பி சரத் கருத்து தெரிவிக்கையில்,
දෙදහස් විසිහය වසර කියලා කියන්නේ නව අභියෝග රැසක් එක්ක අපිට හමු වෙන වසරක්. ලස්සන රටක්, පොහොසත් රටක්, ලස්සන ජීවිතයක් අත්පත් කරලා දෙන්න අපි ඉස්සරහා තියෙන ඒ අභියෝගය අපි ජයග්‍රහණය කරනවා. ඒක අපිට කරන්න පුළුවන් දෙයක්, බැරි දෙයක් නෙවෙයි. අපි දෙදහස් විසිපහේ පොරබදපු විදිහටම අපි වැඩ කරමු.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டானது சவால்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களை மீண்டும் கட்டியெழுப்பும் ஆண்டாக இது அமையும். பணக்கார நாடு, அழகான வாழ்க்கை என்ற இலக்கை நோக்கி நாம் நகர வேண்டும். எமக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகளுக்கும் அப்பால் சென்று இயலுமென்றால் செய்வோம், இயலாது விட்டால் எப்படியாவது செய்து முடிப்போம் என்ற கொள்கையுடன் இந்த ஆண்டில் பணியாற்றுவோம் என அவர் தெரிவித்தார்.